Hi, hello, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ, அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன வீடியோ, என்னடா கிச்சனில் இருக்கேனே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறேன். ஸோ வந்து தம்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தீபாவளியிலேருந்து கேட்டுட்டு இருக்கான், குலோப் ஜாமுன் வேணுமா, குலோப் ஜாமுன் வேணுமான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ ஏன் பண்ணுற அப்படின்னா, இன்றைக்கி வந்து அப்படி தான் நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். அப்போதைக்குமே என்ன பண்ணிட்டா, தம்பு குலோப் ஜாமுன் கேட்டு அழுதுகிட்டே இருந்தான். நான் தான் வந்து வீட்டில் மாவு இருக்குது, வாடா செஞ்சு தரேன், எதுக்கு அமௌண்ட் போட்டு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ரொம்ப அழுதான். ஸோ அதனால் வேண்டி அவனுக்காக, என்னோட பையனுக்காக நான் வந்து குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறேன். அவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தூங்கிக்கிட்டு இருக்கான். தூங்கி முழிக்கிறதுக்குள்ளே அவன் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ வந்துட்டு ஃபுல் வீடியோவுமே பாருங்கள். Jana satheesh channel பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். மாவு பிசைஞ்சிட்டேன். பாவு வந்து ரெடி பண்ணுறதுக்காக சர்க்கரை சர்க்கரை காலி ஆயிடுச்சு. குட்டி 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 உருண்டையாக உருட்டுறேன்.
மாம்குட்டி, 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 தடா. தம்பா, அப்பாவை கூப்பிடு. இங்க வாயேன் ஒரு நிமிஷம். குலோப் ஜாமுன் தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிடுச்சு.
பார்த்துட்டியா ஒன்று?
குலோப் ஜாமுன் இல்லை, இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஜாமுன். வந்துட்டேன். ஓரளவுக்கு வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு தெரியாத அவ்வளோவா, நான் யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்து செஞ்சேன். தம்பும் வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிருக்கான். ஓகேவா? போயிட்டு அவனுக்கு போய் கொடுக்கலாம். அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஓகே. குலோப் ஜாமுன்டா. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
பிரியாணி நல்லா செய்வீங்களா? நல்லா சாப்பிட்டேன்.
ஓகே.